10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மகாராஷ்டிராவில் பாஜக Eknath Shinde தலைமையிலான கூட்டணி ஆட்சி நடந்து வருகிறது. அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரசும் இந்த ஆட்சியில் இடம்பெற்றுள்ளது. 288 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட அங்கு நவம்பர் 20ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் பாஜக கூட்டணிக்கு இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. இந்நிலையில் வழக்கு ஒன்றின் விசாரணையின் போது சரத்பவாரின் புகைப்படங்கள், வீடியோக்களை பயன்படுத்தாமல் உங்களின் சொந்த காலில் நில்லுங்கள் என்று அஜித் பவார் அணிக்கு உச்சநீதிமன்றம் அறிவுரை வழங்கியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரத்பவார் தலைமையிலான கட்சியை அஜித் பவார் உடைத்து ஆளும் கூட்டணியில் இணைந்த போது அவரது தலைமையில் அதிக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இருந்தனர். இதனால் கட்சியின் பெயர் மற்றும் கட்சியின் கடிகாரம் சின்னத்தை தேர்தல் ஆணையம் அஜித் பவாருக்கு ஒதுக்கியது. இதனை எதிர்த்து சரத்பவார் தரப்பு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் மகாராஷ்டிராவில் பேரவைத் தேர்தல் நடைபெறுவதால் சின்னம் தொடர்பான பிரச்சினை தீவிரமடைந்தது. இந்நிலையில் கடிகாரம் சின்னம் நீதிமன்ற விசாரணையில் உள்ளது என்று நாளிதழ்களில் அஜித் பவார் தரப்பு அடுத்த 36 மணி நேரத்தில் விளம்பரம் செய்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் சரத்பவாரின் புகைப்படம், வீடியோ மற்றும் கடிகார சின்னத்தை தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு அஜித் பவார் அணி பயன்படுத்தி மக்களிடையே தொடர்ந்து குழப்பத்தை ஏற்படுத்துவதாக சரத்பவார் தரப்பினர் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டுள்ளனர்.